Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். படம் பிடிப்பிற்காகவே பிரதமர் modi அவர்கள் கன்னியாகுமரியில் உள்ள விவேகானந்தர் பாறைக்கு சென்றிருக்காரு என்ற இந்தியா கூட்டணியை சேர்ந்த தேஜஸ்வி யாதவ் ஒரு விமர்சனமானது முன் வச்சிருக்காங்க. இந்த விமர்சனத்தை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இது கரெக்ட் தான். அதாவது தியானத்துக்கு வரவங்களுக்கு வந்து கேமரா தேவையில்லை, ஃபோட்டோஸ்லாம் தேவையில்லை. அமைதியாக வந்துட்டு அமைதியாக போட்டு தான் தியானம். யாருக்கும் பப்ளிசிட்டி பண்ணணும் தேவையான அவசியம் இல்லை. இது வரத்து வந்து அதுவும் ஒரு பெரிய பதவியில் இருக்கிறது வரது வந்து ரொம்ப யாரும் எதிர்பார்க்காது. அது வந்து அவ்வளோ சரியில்லைன்னு தான் எனக்கு தோணுது தனிப்பட்ட முறையில். ஆனால் பண்ணுறாரு, என்னன்னு தெரியல. மற்றதெல்லாம் வரல, இதுக்காக வர்றாருன்னா அது ஏதோ உள்நோக்கத்தோடு இருக்கலாம்.
நாடகம் தானே அது. இதுவரையில் வந்த பிரதமர் யாரும் பிரதமரில் யாருமே போய் ம தியானம் பண்ணல, போய் இந்த சாமி அந்த சாமி ஒன்றும் இல்லை. இறைவன் வணக்கம் வந்து எல்லாருக்கும் பொதுவாக, அது மறைமுகமாக நடக்கும். இது வந்து இவர் மதத்தை பரப்புறாரு, அதுதான் சொல்ல முடியும். வேறு என்ன, அவர் பண்ணுறதுல வேஷம்தான். மதம் என்ன இவருக்கு மட்டும்தான் சொந்தமா? இந்து மதம் அருமையான ஒரு மதம், யாரையும் எங்கேயும் குறை சொல்லலை. ஆனால் இவர் நான் தான் பெரிய ஆளுன்றார். இவரை போல் கிறிஸ்டின் முஸ்லீம்லாம் வந்தால் என்ன அவன் நாடு? இவர் நினச்சின்னு இந்துக்கள் தான் தொண்டு தொட்டு வளருதுங்க இந்து மதம். இன்றைக்கி இன்றைக்கி நேற்று கிடையாது, வரலாறு அது காலமே கிடையாது. ஆனால் அப்படி ஒரு மதத்தை இவர் என்னடான்னா தப்பான முறை தான் பண்ணுறாரு. அம்பேத்கர் ஏறிய சட்டமே தப்பாக தான் போயினுக்குது. ஆனால் இவர் வந்துட்டாருன்னா அம்பேத்கர் சட்டம் காலி. ஆனால் அவங்க ஆடி ஒற்றுமையாக இருந்தால் இவர் பேச மாட்டார். என்ன பண்ணுறது? அதில் அந்த சமுதாயத்தில் ஒற்றுமை இல்லையே.
படப்பிடிப்புக்காக தான். தியானம் பண்ணுறவங்க அவங்க படம் கவரேஜ் பண்ணிலாம் போடணுன்னு அவசியம் கிடையாது.
தேஜஸ்வி யாதவ் சொல்கிறது உண்மை, நல்லது தான், உண்மை தான் அது. எதனால் அப்படி சொல்கிறேன்னாக்கா, இப்போ அவர் அப்படி தான் இருக்கார். இப்போது பிரதமராக இருந்துட்டு இப்போ ஏன் அப்படி இருக்கார்? இப்போ வந்து ஒரு சாமியார் மாதிரி இருக்கார்.
நாடகம் தான் அது. எனக்கு என்னமோ அவர் தியானத்துக்கு வரமே தெரியல. வேறு அவர் காரணத்துக்கோசம் வராரு. அவர்கள் மக்கள் இங்கே இருப்பாங்க, எப்படியோ இருப்பாங்க. அது பேசுறதுக்கோசம் வருதுதான் நினைக்கிறேன். அதான் நான் நினைக்கிறேன்.
அப்படி தான் பார்க்குறேன். ஏன்னா தமிழ்நாடு வந்து ரொம்ப அமைதி பூங்காவாக இருக்குது. ஆனால் அவர் வந்து இந்த மாதிரி ஒரு மத இது இதை கொண்டு வர மாதிரி அவர் வந்து அடிக்கடி அவங்களும் அவங்கள சார்ந்தவங்களும் ஃபுல்லாக வராங்க. இது எப்படின்னா இங்கே முஸ்லீம், இந்து, கிறிஸ்டின் எல்லாம் ஒரு அண்ணன் தம்பி ஒரு ஒரே குடும்பமாக பழகுறோம். இந்த த அமைதி தமிழ்நாட்டில் வந்து அவங்க வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும், ஜாதி வெறி ஏற்படுத்தணுன்ற மாதிரி அவங்களுடைய எண்ணங்கள். அவங்க வந்து ஒரு பிரதமராக இருக்காங்க. அவங்க பிரதமர்ன்றவங்க எப்படி இருக்கணும்னா எல்லா மதத்தாரையும் ஒன்று சேர்த்து எல்லாம் அவங்களுடைய பிள்ளைகள் மாதிரி பார்க்கணும். ஆனால் அவர் எப்படி செய்கிறாருன்னா முஸ்லீம்களை வந்து ஒரு எதிரியாகவே அவர் காட்டுறாரு. எதுக்கு அப்படி காட்டுறாரு? முஸ்லீம்ன்றவங்க எப்படி இருக்காங்கன்னா ஒரு சிறுபான்மையர். அவங்க அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பெரும்பான்மையர், நீங்கள் தான் வந்து எங்கள் முஸ்லீம்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். ஆதரவு கொடுத்து அவங்களுக்கு தேவையானது என்ன செய்யணுமோ அவங்க தன்னோட சேர்த்து கொண்டு ஒரு நாட்டு வளர்ச்சியை தான் நம்ம கொண்டு போகணும். அவங்க நாட்டு வளர்ச்சியை பற்றியே யோசிக்க மாட்றாங்க. மத பிரச்சனையை வந்து கிளறி இந்த மாதிரி பிரச்சனையாக்கி அதில் அரசியல் லாபம் காணணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க அந்த வகையை விட்டுட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு நல்ல ஒரு இந்தியாவை முன்னேற்ற வகையில் அவங்க யோசிச்சு போனாங்கன்னா உண்மையாகவே நம்மளை இந்தியாவை அடிக்க யாரும் கிடையாது.
இந்த தேர்தல் ஆரம்பிச்சதுலேருந்தே நரேந்திர modi பேச்சுவார்த்தை, எதிர்கட்சிகள்கிட்ட ஏடாகுடமாக பேசுகிறது, மதத்தை பற்றி பேசுகிறது, இதே வேலையாக தான் இந்த எலெக்ஷனை முடிச்சிருக்காரு. போன ட்ரிப்பு அந்த இராணுவத்தை வச்சு ஓட்டு கேட்டு வந்தார். இப்போ மதத்தை பற்றி வேறு வச்சு வந்திருக்காரு. இப்போ ஆரம்பத்துலேயே தமிழ்நாட்டுக்கு வந்தார். இப்போ கடைசியாக முடிவாகவும் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. இது ஒரு ப பரப்புரையாக தான் வந்திருக்காரு தவிர தியானத்துக்கெல்லாம் வரல. சும்மா ஒரு ஒரு ஃபிலிம் காட்டி ஓட்டு எப்படியாவது மக்கள்கிட்ட நான் ஒரு இந்து இந்து தலைவர் அப்படிங்கிறத உண்டு பண்ணி காட்டுறதுக்காண்டி கடைசி தேர்தலையாவது கொஞ்சம் வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு கேட்டு தான் அந்த நோக்கத்தில் தான் வந்திருக்காரு. இவர் உண்மையான பக்திமான்லாம் கிடையாது. சும்மா மக்களை ஏதாவது திசை திருப்பணும், இதே பற்றி பேசணும், மக்கள் இதை பற்றி தான் பேசணும், மக்கள் நாட்டு வளர்ச்சியை பற்றியோ தொழிலாளர் தொழில் முன்னேற்றத்தை பற்றியோ மக்கள் பேசக்கூடாது, என்னைய பற்றியே தான் பேசணுங்கிற ஒரு முடிவுக்கு அவர் வந்துட்டார்.
பப்ளிசிட்டிக்காக தான் வர்றார். படப்பிடிப்புன்றதோட அவர் பப்ளிசிட்டி மாதிரி தான். இதை வந்து இதை வச்சு மற்றவங்களுக்கு இது பண்ணுற மாதிரி ஒரு இது, வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து தியானம் எடுத்துக்க முடியாது. தியானம்ன்றது ஒரு அமைதியான முறையில் யாரும் ஆர்ப்பாட்டம் இல்லாமல், இப்போ இவர் வந்தாருன்னா இப்போ சுற்றி அந்த இடத்துல எல்லாமே அவ்வளோ பாதுகாப்பு கொடுத்து பண்ணும்போது அது தியானம் எப்படி எடுத்துக்க முடியும்? தனிப்பட்ட முறையில் அமைதியாக எடுத்து தான் தியானம். யாருக்கும் எந்த ஒரு இடைஞ்சலும் தொந்தரவு இல்லாமல். இப்போ இவர் வரத்து அந்த இடத்துக்கு எல்லாருக்குமே இடைஞ்சல் தான். ரெண்டாவது வந்து என்ன சொல்கிறது, இது வந்து சரியில்லை வரத்து. அதுதான் அதுதான் தப்பு, தவறான விஷயம் அது. ஏன்னா இப்போ எவ்வளோ பிரச்சனைலாம் வந்து அதெல்லாம் வரல. எலெக்ஷனுக்காக வந்தார், மறுபடியும் இந்த தியானத்துக்காக வரும்போது அது வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் சரி கிடையாது.
உண்மையிலே நாடகம் தானேங்க இது. என்ன ஊர் எழுந்த உண்மை தானே? இரு பிரதமரை உனக்கு என்னடா சாமியார் வேஷம் சொல்லுங்க? என்னம்மா சாமியார் யார் போனா நீ நாட்டையே ஆண்டுங்கிற, உலகமெல்லாம் சுற்றினுங்கிற, நீ போய் நாடகம் வேஷம் போகிறேன்னா அவன் சாதாரண மானி சாமானிய மக்கள் என்ன பண்ணுவான்? அவனும் இதை தான் ஏமாற்றுவான், முண்டில் உடைப்பான், எல்லாம் பண்ணுவான், இவன் பண்ணுறது எல்லாம் பண்ணுவான்.
அவர் சொல்கிறது கரெக்டாக தானே இருக்குது. எல்லாம் மக்கள் கருத்து அப்படி தான் இருக்குது. நிறைய பேர் அதை தான் சொல்கிறாங்க. படப்பிடிப்பு போல தான் இருக்குது.
அது பெரும்பான்மை அரசியல்னு பார்த்தாவே படப்பிடிப்பு தான். எல்லாமே அவங்களுடைய அரசியலோட லாபத்துக்காக தான் வராங்க. அவர் வந்து தன்னுடைய வந்து ஒரு எல்லா இடத்துலையும் ஒரு தியானம் இது மாதிரி காமிக்கிறதுக்காக தான் வராங்க.
இந்து மதத்தை வந்து ரொம்ப இவர் modi வந்து இந்து மதத்தை ரொம்ப விரும்புகிறாரு, வேறு ஒன்றும் இல்லை. அவர் ஜெயதீஷ் வந்து அவர் சொல்கிறதும் தப்பு இல்லை. இந்து மதத்தை modi விரும்புகிறாரு.
உண்மைதான், சும்மா வேஷம் போட்டு நாடகம் நடிக்கிறார். மக்கள் இந்த தீர்ப்பு சரியான தீர்ப்பு வழங்குவா பாருங்கள். அடுத்த வாரம் உங்கள் நீங்கள் மறுபடியும் வந்து என்ற கேபி பேட்டிலேயே மக்கள் ஒரு ஒரு வாட்டி ஏமாறுவாங்க, ரெண்டு வாட்டி ஏமாறு, மூணாவது வாட்டி ஏமாற மாட்டாங்க. நல்ல பிரதமர் இந்த தீர்ப்பு மக்கள் நாடு தேர்ந்தெடுக்கும். அந்த வாய்ப்பு இந்த மக்கள் இந்திய மக்கள் கொடுப்பாங்கன்னு எல்லா மக்களும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்ப்போம்.
உண்மைதான், மக்களிடையில் வந்து அவர் ரொம்ப ஒரு ஞானவாதியாக காமிக்கிறார். உண்மையே பார்த்தா இவ்வளோ இவர் இவர் நல்லவராக இருந்திருந்தாருன்னா யாரையும் பிளவுபடுத்தாமல் நல்ல வழியில் கொண்டு போனாவே போதும். எதுக்கு இது நம்ம நாட்டில் பிளவு? என்னை பொறுத்தவரை இது இவ்வளோ வேலையை செஞ்சுட்டு யார் முஸ்லீமோட சொத்தை வந்து இந்துங்களோட சொத்தை வந்து முஸ்லீம் பிரித்து கொடுப்பாங்க, இந்த மாதிரிலாம் ஒரு கொடூரமான வார்த்தையை பேசிட்டு இப்போ நல்ல புள்ள மாதிரி தியானம் பண்ணுறாங்க. தியானன்றது என்ன? எல்லா கடவுளும் எதை சொல்லுது? அமைதி, ஒற்றுமை, நல்லதை தான் செய்ய சொல்லுது. இந்த மாதிரி பிரிவ பிரிவினைவாதத்தை கொண்டு வந்துட்டு நீ நல்ல புள்ள மாதிரி தியானம் பண்ணுறது இது வந்து ஒரு நல்லதா?
அப்படித்தான் அவர் இப்போ இந்த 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 எலெக்ஷன் முடிக்க பாருங்களேன், ஒரு தேர்தல் பரப்புரையாக பண்ணல, மத பரப்புரையாக தான் பண்ணார். அது நீங்கள் இது முஸ்லீம் இது காங்கிரஸுக்கு போட்டால் இது ஒரு இஸ்லாமிய கட்சிக்கு ஓட்டு போட்ட மாதிரி, அது காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை படித்தா இஸ்லாமியருடைய தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்குது, பாகிஸ்தானு விரும்புது இந்த காங்கிரஸ் வந்துங்கன்னு இப்படி தான் சொல்கிறா தவிர நான் என்ன செஞ்சேன், மக்களுக்கு நான் என்ன செய்ய போகிறேன் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார பாருங்க. இதுவரைக்கும் அவர் என்ன செய்ய போகிறேன் என்ன செஞ்சுங்கிறது சொல்ல மாட்டார். சும்மா மக்களை திசை திருப்புறதே ஒரு வேலையாக இருக்குது. இந்த ட்ரிப் மக்கள் மாற்றி அனுப்பாங்க.
ஆமாம், இது வந்து ஒரு ட்ராமா மாதிரி தானே, சினிமா மாதிரி தானே இது. ஃபோட்டோ ஷூட் போகிற மாதிரி தானே இப்போ அங்கே வந்து என்ன ஷூட்டிங் எடுக்கிற மாதிரி தானே, இப்போ அங்கேருந்து இங்கேருந்து கன்னியாகுமரி வந்து எடுக்கிற மாதிரி தானே இது. அதுதான் அந்த மாதிரி நடக்குது. அந்த ஒரு bjp ன்னும் போது சுற்றி இருக்கிறது வந்து அது என்ன சொல்லுது, அந்த rss ல சேர்ந்ததுனால அந்த மாதிரி பண்ணுறாரு. மற்றபடி ஒன்றும் இல்லை. அவரை தான் கேட்கணும் ஏன் அந்த மாதிரி பண்ணுறாருன்னு. அவருக்கு பின்னாடி இருந்து யாருன்னா எதுனா சொல்கிறாங்களா பண்ண மாதிரி, இல்லை பொதுவாக வராரான்னு தெரியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து முப்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு போனேன்னு சொல்கிறாரு. பழைய போட்டோட காமிச்சாங்க. ஸோ இது முன்னாடியே வந்திருக்கலாம், இல்லைன்னா இதுக்கப்புறம் வந்திருக்கலாம். இப்போ இந்த காலகட்டத்துக்கு வந்து அது ஏற்றது இல்லை.
பேசுறாலும் கரெக்டாக எல்லாமே எதிர்கட்சிக்காரர் கரெக்டாக தான் பேசுகிறாங்க. யாரும் உல்ட்டா சொல்லிட்டாலும் பேசுகிறோம். ஒரு வாட்டி பேசுனா கரெக்டாக தான் பேசுகிறாங்க. இவர் தான் முதல் நாள் நரேந்திர modi ஒருத்தவங்களை பற்றி தாக்கி பேசுவார், மறுநாள் அப்படிலாம் பேசுகிறாங்க. நான் அப்படிப்பட்ட பிரதமர் இல்லை, இல்லைன்னா பிரதமராக இருக்க லாய்க்கு இல்லைங்குவார். இது நீங்களே பார்த்துருப்பீங்க டிவிக்காரங்களே. ஒரு நாளைக்கு ஒரு நாள் பல்ட்டி அடிக்கிற நரேந்திர modi தவிர எதிர்கட்சிக்காரர் சொன்ன வாக்கு வாக்கு கரெக்டு தான். நாங்கள் ஒரு வாட்டி சொன்னால் கரெக்டாக சொல்கிறோன்னு ரஜினி சொன்ன மாதிரி ஒரு வாட்டி சொன்னால் நூறு வாட்டி சொன்ன மாதிரி அர்த்தத்தில் தான் எதிர்கட்சிக்காரர் சொல்கிறாங்க. நான் நரேந்திர modi தான் பேசுனதை நான் அப்படி பேசலை இப்படி பேசலைன்னு திருட்டி அடிக்கிறார்.
அப்படி தான் நடக்குது. இது வந்து தியானம் பண்ணுறவங்க வந்து உண்மையாகவே அவங்க மனசாட்சிக்கு தொட்டு சொல்லட்டும், அவங்களே அவங்களே அவங்க குற்றவாளி தெரியும். ஆனால் அரசியல் லாபத்துக்காகவும் அவங்களுக்குள்ள சூழ்நிலை, அவர் என்ன சூழ்நிலை இருக்காது தெரியாது, அவரும் ஒரு சூழ்நிலையில் அந்த பதவியை தக்க வைக்கணும், இதுக்காக தான் அவங்க எல்லாம் செய்கிறாங்க. என்னை பொறுத்தவரை இதான் உண்மை. இது வந்து விளம்பரம் எல்லாமே ஒரு தவறான செயல் தான் இது. அவர் வந்து என்னை பொறுத்தவரையும் வயசில் பெரியவர், எல்லாத்துலேயும் பெரியவர். இதை விட்டுட்டு நல்லது மக்கள் எல்லா மக்களும் ஒன்று, இன்றைக்கி இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை, அதை நினச்சிட்டு இருக்கிற வரையும் நம்ம நல்லது செஞ்சுட்டு போகணும், அவ்வளோதான்.
எனக்கு modi தெரியல. modi அரசியல் வந்து என்ன பண்ண ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. அவர் சொல்கிறதுலாம் பொய் தான், உண்மை எதுவும் கிடையாது. இங்கே அவர் ஊருக்கு தான் நல்லது செய்வார்னு சென்னையில் ஒன்றும் சொல்ல எல்லாம் சேர்த்து கிடையாது. வேஸ்ட்டு பே பேச்சு சொல்கிறது தான் அவர், ஒன்றும் கிடையாது, எல்லாம் வேஸ்ட்டு தான் அவர். அவங்க போய் அவ்வளோ நல்லா வசதி பண்ணுறாரு அவங்க வீட்டுக்கு, அவங்க ஊருக்கு. சென்னைக்கு ஒன்றும் பண்ணுறது கிடையாது. பண்ணுற பண்ணுறேன்னா பண்ண மாட்டார். ஆனால் இது வருஷங்கன்னா அவ்வளோ நடக்குது, அதான் உண்மை. அது சும்மா அது அவருக்கோசம் வருவார், சொல்லிட்டு வருவார். ஆனால் வேறு ஏதாவது பேசிட்டு போயிடுவார்.